ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. 3.44 சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கேங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஏரியா ஜாஸ்தியாகவும் பெரிய கார் பார்க்கிங்கோடவும் 2 பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாகவும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பால் சீலிங்கும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்லாம் சும்மா செம்ம நேர்த்தியாக கட்டின ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கேன். இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியான வீடு வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேங்க. இந்த வீட்டோட சிறப்பம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஃபால் சீலிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பிசுறு தட்டாமல் இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க நேர்த்தியாக. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக எங்கே அமைச்சிருக்குன்னா கோயம்புத்தூர் சத்தி ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான வீடை தான் வாங்கணுன்ட்டு இருக்கிற சொந்தங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த வீடு அவங்களுக்கு ஒரு நல்ல சாய்ஸாக இருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. 30க்கு 50க்கு டைமென்ஷனில் 1500 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாங்க. 3.44 சென்ட்டில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 1380 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீட்டை இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க. பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குங்க. பார்த்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை வாங்கிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை கட்டியிருக்கிறாங்க. குவாலிட்டியில் கடுகளவு காம்ப்ரமைஸ் இல்லாமல் இந்த வீடை கட்டியிருக்காங்க. செங்கல்லும் செட்டிநாடு சிமெண்ட் தான் வச்சு தான் பார்த்தீங்கன்னா கட்டியிருக்கிறாங்க. எலிவேஷனில் பின்னி படல் எடுத்திருக்காங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா கிளேசர் கட்டில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கேட் கொடுத்துருக்காங்க. நமக்கு போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா 2 கார் நிப்பாட்டுற அளவுக்கு 12க்கு 18ங்கிற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டிகோ நல்லா பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. EB connection இருக்குங்க. வால் ஸ்ட்ரக்சரல் ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாஸ் கட்டியிருக்காங்க. போர்ட்டிகோ டைல்ஸும் வால் டைல்ஸும் பார்க்கிங்கை வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட் லைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நேர்த்தியாக போட்டு கொடுத்துருக்காங்க. ஜலமூலையில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தொட்டியும் போர்வெல் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. போர்வெல் சுவிட்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிளான் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. லாபம் நட்டம் லாபம்னு சொல்லிட்டு நமக்கு கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. தேக்கில் நல்ல ஒரு பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் நமக்கு லிவிங் ஹால் 16க்கு 16 சைஸில் ஃபால் சீலிங் ஒர்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நேர்த்தியாக பண்ணி நமக்கு இந்த வீட்டை அலங்கரித்து கொடுத்துருக்குறாங்க. யாருமே சொல்கிறோம் சொந்தங்களே, இந்த வீடை பார்த்துட்டு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. ஒரு டைம் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் சொந்தங்களே. யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க வந்து இந்த வீட்டை விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. டிவி கபோர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு 100 இன்ச்சு டிவி வைக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிவி கபோர்ட் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வாஸ்து பிரகாரமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜா ரூம் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை வர்ணிக்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டிலையும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பண்ணியிருக்கிற ஒர்க்லேயும் அவ்வளோ ஒரு நேர்த்தியாக இருக்குங்க. அக்னி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக நமக்கு டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. 10க்கு 16ங்க சைஸில் மாடுலர் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிக் கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா லைட் செட்டப்லாம் போட்டு சிம்னியோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுலர் கிச்சன் அலங்கரித்து கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக நிறைய பேர் நினச்சிருப்பீங்க, வாங்கினாலும் இந்த மாதிரி ஒரு வீடை தான் வாங்கணும், கட்டுனாலும் நம்ம இந்த மாதிரி தான் கட்டணும்னு நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு வீடு தாங்க இந்த வீடு. கண்டிப்பாக இந்த வீடை வந்து நேரில் வாங்கணும்னு நினைக்கிற சொந்தங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடை லைக் பண்ணுவீங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் ஃபால் சீலிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிஃபுல் லைட் ஒர்க்லாம் பண்ணி நமக்கு மாஸ்க் கட்டியிருக்காங்க. ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா இன்பில்ட்டாகவே போட்டு கொடுத்துருக்காங்க. ஹை குவாலிட்டி மெட்டீரியல் ஃபேன் தாங்க போட்டிருக்காங்க. இங்கே வார்ட்ரோப்பும் கபோர்டு ஒர்க்கும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கிற அத்தனை கபோர்டு ஒர்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உட்டனில் மட்டும்தாங்க நமக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கடுகளவு கூட காம்ப்ரமைஸ் இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணலைங்க. அவ்வளோ குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம்க்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டாய்லெட்டு போட்டிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கை நேர்த்தியாக போட்டிருக்காங்க. சின்ன சின்ன மைன்யூட்டான விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா கவனித்து பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ளஸ் பாயிண்ட்டே அதுதாங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. இன்பில்ட்டாக ஃபேன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, குவாலிட்டி ஃபேனு. இங்கேயும் கபோர்டு ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா வச்சு கொடுத்துருக்குறாங்க. விண்டோஸ் போதுமான அளவுக்கு கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்ஸ்க்கு கபோர்டு ஒர்க் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. யூனிக்காக டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லே பண்ணியிருக்காங்க. வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் நமக்கு நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் கொடுத்து வாஸ்துல பின்னிருக்காங்க. இந்த மாதிரி தான் குவாலிட்டியான வீடு வாங்கணுங்கிற சொந்தங்க வந்து பார்த்திங்கன்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க. அந்தளவுக்கு இது பிரம்மாண்டமான வீடுங்க. வீடியோ பார்க்குற உங்கள் சொந்தங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக புரியும் இந்த வீடு எந்த அளவுக்கு குவாலிட்டிங்கிறத. நமக்கு அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீலில் வந்து பார்த்திங்கன்னா டோர் கொடுத்து அவுட்டர் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கடியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாஷிங் மிஷின் போகிற வைக்கிறதுக்கு ப்ரொவிஷனும் ப்ளஸ் வந்து யூபிஎஸ் ப்ரொவிஷனும் வந்து பார்த்திங்கன்னா இடம் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஏதோ நான்வெஜ் ஏதோ பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 89 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு சான்ஸே இல்லைங்க. உண்மையாக சொல்கிறேங்க. பண்ண ஒவ்வொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. மழை வந்து பார்த்திங்கன்னா மழையோ வெயிலோ அடித்தாலும் நமக்கு டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா விழுகாத அளவுக்கு நமக்கு அந்த இடத்துல வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஷீட்டு மாதிரி போட்டு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இதனால கிடையாதுங்க. ஹேண்டில் எஸ்எஸ்லேயும் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டெப்ஸ்லேயும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு இரும்பு கேட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. தரக்கோட்டை அடித்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தியாக கொடுத்துருக்குறாங்க.
வாட்டர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா 1000 லிட்டர்ஸ், 2 1000 லிட்டர்ஸ் வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. துவைக்கிற கல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்டர் கட்டி நமக்கு தண்ணி வெளியேறாத அளவுக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. 3.44 சென்ட்டுங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம்ங்க. அதே மாதிரி சரவணம்பட்டி சத்தி ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டரில் சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான வீடு 89 லட்ச ரூபாய்க்கு செம்ம செம்ம ஒர்த்துங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணி இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணி ஷேர் பண்ணி விட்ருங்க.